ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பூசணிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை எங்கள் ஊரில் வந்து பூசணிக்காய் அப்படின்னு தான் சொல்லுவோம். சில ஊர்களில் வந்து இதை பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊரில் இந்த காயை எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் வந்து பூசணிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்குமே வந்து சூப்பரான சைட் டிஷ்ஷு. நீங்கள் ஈவன் ஒயிட் ரைஸோடையும் சாப்பிட்லாம், ரசம் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பூசணிக்காய் சீசன் போயிட்டுருக்கு. ஸோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஈஸியாக பூசணிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த பூசணிக்காய் பொரியலுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம், பொரிச்சிக்கலாம். நீங்கள் உளுந்தும் சேர்த்து பொரிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதம் வரணும். நீங்கள் வெங்காயம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இது வதங்கி கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதம் வந்ததும் நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பூசணிக்காய் சேர்த்துக்கணும். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்னை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, அதுவும் சேர்ந்து நல்லா ஈஸியாகவே குக் ஆகிடும். ஸோ இது நல்லா இந்த மாதிரி பழுத்த ஒரு பூசணிக்காய் நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடியதை நான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நம்ம நல்லா இந்த எண்ணெயிலே வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுடைய காய்க்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் அப்படிங்கிறது வந்து இந்த மிளகாய், மல்லி, மஞ்சள், மிளகு, சீரகம்லாம் சேர்த்து அரைப்போம் இல்லையா, அதுதான் வந்து குழம்பு மிளகாய் தூள். அதை வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் அதை வந்து கரெக்டான அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி வந்து இந்த காய் எவ்வளோ இருக்கோ அது மூழ்கிற அளவுக்கு அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு குக் பண்ணலாம். நான் வந்து மூடி போடலை, அப்படியே வந்து குக் பண்ணிக்கிறேன். ஒரு 10 மினிட்ஸ் இதை வந்து குக் பண்ணோம். நான் கரெக்டாக 10 மினிட்ஸ் தான் குக் பண்ணேன். ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணோம் அப்படின்னா இது நல்லா குக் ஆகிட்டு இதோட தண்ணி வந்து நல்லா அப்சர்வ் ஆகி வந்துடும். அந்த டைம் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லா வெந்திருக்கும். ஸோ ஒரு 10 நிமிஷம் அப்படியே குக் பண்ணிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், தண்ணி வந்து நல்லா 90% அப்சர்வ் பண்ணியிருக்கு, நல்லாவும் குக் ஆகியிருக்கு. நெக்ஸ்ட் இதில் வந்து நான் துருவி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்கலனாலும் இது நல்லா தான் இருக்கும். பட் நான் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் துருவின தேங்காய் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தேங்காய் வந்து எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். ஏன்னா தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இதை வந்து குக் பண்ணக்கூடாது. அதனால் தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பூசணிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்குமே சூப்பராக இருக்கும். ஈவன் நீங்கள் இதை ஒயிட் ரைஸோடையும் அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த காயை உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்க? பரங்கிக்காயா இல்லை பூசணிக்காயா இல்லை வேறு எதுவும் பேர் இருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.